இன்னைக்கு வந்து எங்க வந்திருக்கோம்னா சாந்திபுரம் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து வார வாரம் வந்து ஞாயிற்றுக்கிழமை நடக்கூடிய சந்தை. இது வந்து ஆந்திரா குப்பம்ல இருந்து ஒரு சரியா வந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் வந்து இந்த சாந்திபுரம் மார்க்கெட் வந்து இருக்கு. இந்த சந்தையில வந்து நிறைய வந்து நாட்டு மாடுங்க, எச்ச மாடு, ஜெர்சி மாடுங்க, ஆடுங்க, இந்த மாதிரி எல்லாம் வந்து இந்த மார்க்கெட் வந்து கொண்டு வருவாங்க. அப்படியே வந்து எந்த மாதிரி எல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க, என்ன ரேட்டுக்கெல்லாம் வந்து போகுது, அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு பார்ப்போம் வாங்க. யாராச்சும் வந்து புதுசா வந்து நம்மளோட சேனலை வந்து பார்த்துட்டு இருந்தா மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணாம வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனா வந்து இருக்கும். அடுத்த வீடியோஸ் வந்து அப்லோட் தான் பண்ணேன். அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு ரேட்டுக்கு வந்து தெரிஞ்சுப்போம் வாங்க. நம்ம வந்து இந்த வீடியோஸ்ல வந்து நாட்டு மாடுங்க தான் வந்து பார்க்க போறோம். ஸோ எந்த மாதிரி கொண்டு வந்திருக்காங்க பார்ப்போம் வாங்க மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு. இந்த கணுக்குட்டி வந்து நல்லா இருக்கு பாருங்க, கிடாரி நல்லா இருக்கு. என்ன சொல்ற கேட்டு பார்ப்போம். நல்லா இருக்கு கணுக்குட்டி வந்து பார்க்க. நல்லா கண்ணு தான், கிடாரி கண்ணு, அதாவது பொட்டை கண்ணு தான். நல்லா இருக்கு உடம்பு. என்ன விலைண்ணா அது?
முப்பத்தி மூணாயிரம்.
முப்பத்தி மூணா? முப்பத்தி மூணாயிரம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் பண்டையில போட்டு இருக்கா? பண்டையில போட்டு இருக்கா இல்ல போதா? பண்டையில போதுன்றாங்க. இன்னும் பல்லு போடலையா இல்ல பட்டு பல்லு வந்து போடலன்றாங்க. தான் கொஞ்சம் ஐயா இருக்கு. அதனால நல்லா இருக்கு கண்ணுக்குட்டி. சரியா தான் இருக்கு பார்க்க. எருது என்ன பல்லு அது? ஆறு பல்லா? ஸோ ஆறு பல்லு தான். நல்லா இருக்கு பார்க்க. சரி, இதை வந்து அம்மா வந்து இருக்கு. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா அருமையா இருக்கு பார்க்க. மூணு கயிறு போட்டு கட்டி வச்சிருக்காங்க. நல்லா பாய்ச்சல் இருக்கு போல. நல்லா பாய்ச்சலனா? பாய்ச்சல் இருக்கா? பண்டிகை இருந்தா? சரி. என்ன விலைண்ணா அது?
எண்பது ரெண்டு
எண்பத்தி ரெண்டு. ஏன்னா அது மாடா இல்ல பிரைஸ் தான்?
ப்ரைஸுக்கு.
பிரைஸ் தான்.
ஆனால் அன்னைக்கு பிடிக்கிறது நம்மளால முடியல, ஆளுங்க இல்லை,
ஆஹா, சரி சரி. ஆளுங்க பிடிக்க முடியலன்னு சேல்ஸ் பண்றீங்க.
முடியல, அது நம்ம பிடிக்கவும் முடியல.
ஆ,
வெளியே வந்தா இருபது பேர் இருக்கணும்.
இருபது பேர். இப்ப எத்தனை தெரு போட்டு இருக்குது?
நம்ம இதுக்கு என்ன ஒரு தாசனாபுரத்து கூட்டமுங்க, பிரிச்சு தெருவு கூட்டமுங்க, ஒரே தெருவு கூட்டது.
ஆஹா, ஆ ஆ
அதுலயே இருபது பேர் போய் எந்த பிடிக்க முடியல. ஆறு மணி இருக்குது, எட்டு மணி கொடுத்து இருந்து.
ஆஹா, சரி சரி.
அதனால
ஸோ பண்டிகை தான். ஆ, பண்டிகை தான் நல்லா வந்து அருமையா இருக்கு. சேல்ஸ் வந்து பண்றாங்க.
ஸோ ஃபோன் நம்பர் வந்து வாங்கி தரேன். பண்டிகை தான் வேணும்னு நீங்கள் வந்து கால் பண்ணி விசாரிச்சு பாருங்க. நான் உங்கள் phone number nine double five triple three double one two six.
Nine double five triple three double one two six.
எந்த ஒன்றா நீங்கள்?
Ramapeta, Kuppam,
குப்பம். சரி சரி. உங்கள் பேர்னா?
Govindaraju.
Govindaraj. So வேணும்னா நீங்கள் வந்து கால் பண்ணி விசாரிச்சு பார்க்கலாம், விசாரிச்சு பாருங்க. ஸோ இங்கே வந்து சேல்ஸ் ஆகிடுதா என்னன்னு தெரியல. நல்லா வந்து சுறுசுறுப்பு, நல்லா வந்து பாய்ச்சல், நல்லா வந்து பண்டைக்கிறது தான். இங்கே வந்து ஒரு மாடு வந்து இருக்கு பாருங்க. இது வந்து செனையா இருக்கு என்னன்னு தெரியல, கேட்டு பார்ப்போம். ஆனால் நல்லா இருக்கு மாடு பார்க்க. நல்லா வந்து மடியும் வந்து வச்சிருக்கு. நாற்பத்தி அஞ்சாயிரம் சொல்றாங்க. நான் வந்து மடி என்னமோ வச்சுட்டு இருக்கு. நாற்பத்தி அஞ்சாயிரம் விலை. என்ன பல்லு அது?
నాలుగు పళ్ళు.
நாலு பல்லா? இப்ப எத்தனை மாசம் ஆகுது சேனை? எத்தனை மாசம் ஆகுது? எத்தனை மாசம் சேனை சூழு?
ఫస్ట్ ఒక అయింది.
ஃபர்ஸ்ட். ஆஹா,
ఇప్పుడు అంతే, రెండు నెలలు రెండు నెలలు అయింది.
ரெண்டு மாசம் ஆகுதா? ஸோ ரெண்டு மாசம் சேனை தான். ஆஹா. ஸோ அப்படின்னா கணக்குட்டி வந்து இருக்கு போல. கணக்குட்டி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வந்து ரெண்டு மாசம் சேனை. ஸோ கணக்குட்டி வந்து இருந்திருக்கு, அது வந்து சேல்ஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வந்து ரெண்டு மாசம் வந்து செனையா வந்து இருக்கு போல. நாற்பத்தி அஞ்சு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இங்க வந்து ஒரு ஜோடி எருது வந்து இருக்கு பாருங்க. எல்லாம் பல்லு போட்டு இருக்க என்னன்னு தெரியல. ஆ பல்லானது பல்லு இல்ல. ஸோ பல்லு வந்து போடல தான். நல்லா இருக்கு ஜோடி. நல்லா வந்து ஏருக்கு வந்து ஆகக்கூடியது. நல்லா இருக்கு. விவசாயத்துக்கு வந்து நல்லா இருக்கும். என்ன விலைண்ணா அது?
తొంభై ఐదు చెప్తాను.
தொம்பை ஐந்து. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜோடி மாடு வந்து இருக்கு. இது வந்து ஏருக்கு வந்து நல்லா இருக்கும் மாடு. ரெண்டு வந்து வெள்ளை கலர் தான். நல்லா வந்து ஏருக்கு வந்து நல்லா இருக்கும்.
ஏன்னா பல்லு அது அரைக்கடையா? அரை கடை வந்து போட்டு இருக்கு. ஏரெல்லாம் பழகுதா? ஏறு. ஸோ ஏரெல்லாம் வந்து ஓட்டக்கூடிய மாட்டை தான். என்ன விலைண்ணா இது? எழுபத்தி அஞ்சா? எழுபத்தி அஞ்சாயிரம் அரை கடை. ஏர் வந்து பழகி இருக்காங்க. நல்லா இருக்கு ஜோடி வந்து. ஏருக்கு வந்து அருமையா இருக்கும். இந்த ஜோடி வந்து ஏறுது வந்து பாருங்க, நல்லா இருக்கு. ஸோ இது வந்து ஏருக்கு வந்து ஆகக்கூடியதுதான், பண்டைக்கெல்லாம் வந்து ஆகாது. ஸோ வண்டிக்கும் வந்து ஆகாது. ஏன்னா வந்து அவ்வளோ பெரிய ஏறுதும் கிடையாது. ஏருக்கு வந்து நல்லா இருக்கும். ஸோ விவசாயத்துக்காக நீங்கள் வந்து வாங்கிட்டு போறீங்கன்னா நல்லா ஏறுது. என்ன பல்லு அது? ரெண்டு ரெண்டு வாங்க. என்ன ஏர் பழகிருக்கா இல்லை பழகிட்டு இருக்கா? ஸோ ரெண்டு பல்லு ஏர் வந்து பழகின எருது தான். நல்லா இருக்கு பார்க்க. ஏருக்கு வந்து அருமையா இருக்கும். நல்லா கொஞ்சம் சைஸ் வரும், இன்னும் கொஞ்சம் சைஸ் வரும். ஏன்னா விலைண்ணா அது? எண்பத்தி அஞ்சு. ஸோ எண்பத்தி அஞ்சாயிரம். நல்லா கொஞ்சம் பெரிய மாடாவே இருக்குது. வாங்குறாங்க போல, செக் பண்றாங்க. நல்லா கொஞ்சம் ரெண்டு வருஷ கண்ணு இது, காலா கண்ணு தான். நல்லா கொஞ்சம் பெரிய கண்ணு தான். பல்ல வந்து போட கிடையாது. என்ன தம்பி ரேட்டு இது? முப்பத்தி ஐந்து. முப்பத்தி அஞ்சாயிரம் சொல்லிட்டு இருக்காங்க. நான் ஒரு ரெண்டு வருஷம் கண்ணு தான். பா நல்லா இருக்கு. இது வந்து என்ன ரேட்னா அது?
ఎనభై ఏడు వందలు చెప్తున్నాను.
எண்பத்தி ஏழாயிரம். இதெல்லாம் கொஞ்சம் ஏருக்கு வந்து ஏத்த எருது தான். லென்த் வந்து கிடையாது ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏருக்கு வந்து நல்லா இருக்கும். ஸோ ரன்னிங்க்கு எந்த மாதிரி வந்து ஆகாது இது. ஏன்னா லென்த்தும் கிடையாது, அந்த அளவுக்கு வராது நமக்கு. ஏருக்கு வந்து அருமையான எருது. இந்த கால கண்ணு ஓரளவுக்கு வந்து நல்லா இருக்கு. ஆனால் வந்து லென்த் வந்து கிடையாது. ஓரளவுக்கு வந்து உடம்பு இருக்கு, பார்க்க நல்லா இருக்கு. என்ன விலைண்ணா அது? இது இது ஆ ஓகே. என்ன விலைண்ணா அது? ஓகே ஓகே. என்ன ரேட்டு?
ఏ ఎంత ఇది ఒకటి ఎంత ఇస్తా? అది పదహైదు.
பதினைந்தா? பதினஞ்சாயிரம். இந்த வாரம் வந்து கம்மியாக தான் வந்து இருக்கு மாடுங்க. நாட்டு மாட்டுக்காக நீங்க வந்து வரீங்கன்னா ஸோ ரொம்ப லாங்ல வந்து வர வேணாம். ஏதோ பக்கமா இருந்தா மட்டும் வாங்க நாட்டு மாட்டுக்காக. ரொம்ப லாங்கா வந்தீங்கன்னா கண்டிப்பா வந்து நினைச்ச மாதிரி இங்க வந்து மாடு வந்து இருக்காது. நாட்டு மாடுங்க ஹெச்எப் ஜெர்சிங்க தான் வந்து நிறைய வரும். பாத்தீங்கன்னா வளர்ப்பு கணக்கு கொண்டு போறாங்க ஹெச்எப் குட்டிங்க. ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட்லேயே வந்து பார்த்துருப்போம். மாடு மட்டுமே வந்து நாற்பத்தஞ்சு வந்து சொன்னாங்க. ரெண்டு மாசம் சனி என்னமோ சொல்லியிருந்தாங்க. ஸோ அதோட கணுக்குட்டி இப்போ வந்து கொண்டு வந்திருக்காங்க. வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு வெள்ளை கண்ணு வந்து இருக்கு. இது வந்து ஹைட் வந்து வராது. வீட்டான வளர்ப்பு ஏதோ பாலுக்கு இந்த மாதிரி வந்து வச்சுக்கலாம் கண்ணுக்குட்டி. ஏன் பண்டிகையில் போட்டதாடா? பண்டிகையில் போட்டு இருக்கா?
మేము ఇల్లదనా
ஆ என்ன ரேட்டு?
రేటా ఇరవై ఐదు చెప్తాను.
இருபது ஒகுட்டி இருபத்தி ஓராயிரம்.
ఒకటి.
சைட்டு வராது. பாலுக்காக நம்ம வந்து வளர்க்குறோம்னா வாங்கிட்டு போய் வளர்க்கலாம். இருபத்தி ஓராயிரம்.